வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் இன்றும் சுழற்சி முறையில் மின்வெட்டு. ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து நாடு திரும்பினார் ஜனாதிபதி. ஆளும் தரப்பினரை எமது வீடுகளுக்கு தீ வைத்தார்கள், காமினி லொக்குகே பகிரங்கம். குரங்குகளை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்ய திட்டமா? ராஜித சேனாரட்ன சந்தேகம். யூடியூப் அலைவரிசைக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடிய முன்னாள் எம்பி அர்ஜுனா எம்பியிடம் யாழ்ப்பாணம் போலீசார் தீவிர விசாரணை. நாடு திரும்பிய பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் கைது. ஏப்ரல் நடுப்பகுதி வரையில் நாட்டின் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். இன்றும் நாடளாவிய ரீதியில் சுழற்சி முறையில் மின்சார விநியோக தடையை அமல்படுத்துவது தொடர்பான தீர்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரையான காலப்பகுதியில் ஒரு மணித்தியால மின்வெட்டை அமல்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதனிடையே பௌர்ணமி தினமான நேற்றைய தினம் சுழற்சி முறையிலான மின்சார விநியோக தடை அமுல்படுத்தப்படவில்லை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மூன்று மின் பிறப்பாக்கிகளும் செயலிழந்துள்ள நிலையில் அவற்றை சீர் செய்து தேசிய மின் கட்டமைப்பில் இணைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை மேலும் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாடு திரும்பியுள்ளார்.
இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி பல அரசு தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் நேற்று மாலை உலக அரச உச்சி மாநாட்டில் உரையாற்றியிருந்தார். உலக காலநிலை பிரச்சினைகளை வறியவர் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரினதும் கதவுகளை தட்டி கொண்டிருப்பதாகவும் தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகம் கொடுக்க நாங்கள் உலகளாவிய பிரஜைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் என்றும் ஜனாதிபதி இதன்போது அழைப்பு விடுத்திருந்தார்.
மே ஒன்பது வன்முறையில் எனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டது. வீட்டை புனரமைக்க ஐம்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவை இழப்பீடாக பெற்றுக்கொண்டேன். இழப்பீட்டுத் தொகையை பற்றி பேசும் ஆளும் தரப்பினரே எமது வீடுகளுக்கு தீ வைத்தனர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லொகுகே தெரிவித்துள்ளார்.
பிலியந்தல பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஆசன அமைப்பாளர்களுடான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
மே ஒன்பது வன்முறையில் மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவுடன் தான் அரசியல்வாதிகளின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவழித்து நான் வீட்டை நிர்மாணித்தேன். கலவரத்தின் போது எனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டது. ஆகவே வீட்டை நிர்மாணிப்பதற்கு ஐம்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவை இழப்பீடாக பெற்றுக்கொண்டேன். இதில் யாருக்கு என்ன பிரச்சினை? இழப்பீட்டுத் தொகை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை வெளியிடும் தரப்பினர்கள்தான் எமது வீடுகளுக்கு தீ வைத்தார்கள். முடிந்தால் அவர்களின் பெயர்களை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என்றார்.
சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு குரங்குகளை ஏற்றுமதி செய்வது தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றேன். அதனால் தான் நாட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரங்குகள் மீது பழி சுமத்தப்படுவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த அரசாங்கத்தில் குரங்குகளை சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கான திட்டங்கள் காணப்பட்டன. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன விஜயத்தின் போது இது தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கலாம். இதன் பின்னணியில் தான் சகல பிரச்சினைகளுக்கும் குரங்குகள் மீது பழி சுமத்தப்படுகின்றதா என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. மின்சாரத்திற்கான கேள்வி மற்றும் விநியோகத்தில் காணப்படுகின்ற சிக்கலே இதற்கான காரணமாகும். நுரைச்சோலையில் மின் பிறப்பாக்கிகள் மூன்று செயலிழந்துள்ளமையால் இந்த சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தொள்ளாயிரம் மெகாவோட் மின் உற்பத்தி தடைப்பட்டுள்ளது. அவ்வாறெனில் அரசாங்கம் முதலில் இந்த பிரச்சினைக்கு தீர்வினை வழங்க வேண்டும். இவ்வாறு சமநிலையற்ற தன்மை தொடர்பில் மின்சார சபை பொறியியலாளர்களால் முன்னரே அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவரால் எந்தவொரு நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. இவர்களுக்கு சிறந்த அரசியலில் ஈடுபட முடியும், ஆனால் அரசு நிர்வாகத்தை முன்னெடுத்துச் செல்ல முடியாது என்றார்.
கடந்த அரசாங்க காலத்தில் இடைநடுவே கைவிடப்பட்ட வேலை திட்டங்களின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
பாலங்கள், வளைவுகள் மற்றும் கிராமப்புற வீதிகள் உள்ளிட்ட பல வேலை திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக துறைசார் பிரதியமைச்சர் ருவான் செனவிரட்ன குறிப்பிட்டார். இந்த வேலை திட்டங்களுக்கான நிர்மாணப் பணிகள் உரிய திட்டமின்றி ஆரம்பிக்கப்பட்டமையினால் அவற்றுக்கான நிதி ஒதுக்கீட்டிலும் சிக்கல் எழுந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பாக ஆராய்ந்து எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக இடைநடுவே கைவிடப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களையும் நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தம்மை பற்றி போலியான தகவல்களை பரப்புவதாக கூறி யூடியூப் அலைவரிசைக்கு நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முறைப்பாடு செய்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தை தளமாக கொண்ட தனிநபரால் நடத்தப்படுகின்ற யூடியூப் அலைவரிசை தனக்கு எதிராக அவதூறு குற்றச்சாட்டுக்களை சுமத்தி தனது தனிப்பட்ட தகவல்களை வெளியிட்டதாக மனுதாரர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தெரிவித்தார். இந்த முறைப்பாட்டில் யூடியூப் தாய் நிறுவனமான கூகுள் நிறுவனத்தை பிரதிவாதியாக அவர் பெயரிட்டுள்ளார். சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட ஏ எயிட் லேண்ட் குரூஷர் வாகனத்தை சுஜீவ சேனசிங்க வைத்திருந்ததாகவும் பயன்படுத்தியதாகவும் யூடியூப் சேனல் குற்றம் சாட்டியுள்ளது. இதே அலைவரிசையில் ஏனைய செய்திகள் முன்னாள் எம்பியை விடுதலை புலிகளுடன் தொடர்படுத்தி மேலும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தது.
இது பொய்யானது மற்றும் அவதூறானது என்று சேனசிங்க குறிப்பிட்டார். தவறான தகவல்களுக்கு எதிராக ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தவும் அத்தகைய பொய்யான குற்றச்சாட்டுகளிலிருந்து தனிநபர்களை பாதுகாக்கவும் சட்ட நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
யாழ்ப்பாண நகரில் உள்ள உணவகம் ஒன்றில் இளைஞன் ஒருவரை அடித்த சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிடம் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறி இளைஞன் ஒருவர் யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ராமநாதன் அர்ஜுனா தனது சட்டத்தரணியுடன் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு உணவகத்திற்கு சென்றிருந்தார். இதன்போது ஒரு காணொளி தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறி சென்றதை அடுத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கேமராவிலும் பதிவாகியிருந்தது. இதனை அடிப்படையாக வைத்து தற்போது அர்ஜுனாவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் போல்ஸ் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளார். அவர் நாளை காலை ஒன்பது மணிக்கு வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் ஆளுநர் நா வேதநாயகனை சந்தித்து கலந்துரையாடுகிறார். ஆளுநரின் சந்திப்பை தொடர்ந்து யாழ் நகரின் மத்தியில் உள்ள தனியார் வங்கியொன்றில் இடம்பெறும் ஒரு நிகழ்விலும் அவர் பங்கு கொள்கிறார். பதில் பொலிஸ் மா அதிபர் தலைமையிலான உயர்மட்ட நடவடிக்கையை தொடர்ந்து பிரபல பாதாள உலக நபரான மண்டலகல பொம்பு கலகே சுமித் பிரியந்த இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளியான பிரியந்த பல குற்றங்களுக்காக தேடப்பட்டு வந்தவர். குறிப்பாக குறிப்பிட்ட பகுதியில் ஐந்து மில்லியன் ரூபாவை மிரட்டி பெற்றமை, போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கைக்குண்டுகளை வைத்திருந்தமை போன்ற குற்றச்சாட்டுகளுக்காக அவர் தேடப்பட்டு வந்தார். சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ளும் போது அவர் நாட்டை விட்டு வெளியேறி நீதித்துறை செயல்முறையை தவிர்த்து சட்டவிரோதமாக இந்தியாவிற்கு குடிபெயர்ந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விரிவான ஒருங்கிணைப்பை தொடர்ந்து பதில் பொலிஸ்மா அதிபரின் நேரடி தலையீட்டின் மூலம் இலங்கை போலீசார் வெற்றிகரமாக அவரை நாடு கடத்தியுள்ளனர். நேற்றிரவு பிரியந்த விமானம் மூலம் நாடு திரும்பியுள்ளார். சந்தேக நபரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தன்னை போல் நடித்து பாடசாலை பொருட்களுக்கு நன்கொடை கோரி ஒரு கும்பல் மக்களை ஏமாற்ற தொடங்கியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், என் பெயரை பயன்படுத்தி ஒரு திருட்டு கும்பல் பாடசாலை பொருட்களுக்கு நன்கொடைகள் கேட்டுள்ளது. நான் சிஐடியுடன் தொடர்பில் இருக்கிறேன். அவர்கள் துபாயில் உள்ள முக்கிய குற்றவாளிகளை கண்டுபிடித்துள்ளனர். அவர்கள் விரைவில் பிடிபடுவார்கள். தயவு செய்து அவர்களால் ஏமாறாதீர்கள் என்று ஹர்ஷ தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். போத்தலில் அடைக்கப்பட்ட குளிர்பானம் ஒன்றை பருகிய தந்தையும் மகளும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பலாங்கொடையில் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது.
பலாங்கொடை கிரிந்திகல பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் கொள்வனவு செய்யப்பட்ட குளிர்பானம் ஒன்றை அருந்திய ஒன்பது வயதான சிறுமியொருவருக்கு வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. குளிர்பானம் அருந்திய நிலையில் தனது மகள் திடீரென சுகவீனமுற்றதை கண்டு சிறுமியின் தந்தையும் அதே போத்தலில் இருந்து சிறிது குளிர்பானம் அருந்தியுள்ளார். இதனையடுத்து அவரும் சுகவீனமுற்றுள்ளார். தற்போதைக்கு சிறுமியும் தந்தையும் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள சுகாதாரத்துறையினர் குறித்த குளிர்பான போத்தல்களை மேலதிக பரிசோதனைகளுக்காக எடுத்துச் சென்றுள்ளனர்.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட புடவைக்கட்டு கிராமத்தில் வாழ்ந்து வந்த ஏழை குடும்பத்தின் குடிசை வீடொன்று நேற்று மாலை தீப்பற்றி எரிந்து முழுவதுமாக சேதமாகியுள்ளது.
விறகு அடுப்பில் சமைத்துக் கொண்டிருந்த போது வீட்டு கூரையில் தீ பிடித்தமையினால் குறித்த தீ விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் வீட்டு உடைமைகள் முற்றுமுழுதாக தீப்பற்றி எரிந்துள்ளதுடன் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குச்சவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
பாடசாலை ஒன்றின் பிரதி அதிபருக்கு வழங்கப்பட்ட விடுதியினை உடைத்து அவருடைய உடைமைகளை திருடிய ஒரே குடும்பத்தை சேர்ந்த கணவன் மனைவி ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறும் பதினைந்து வயது மகனை சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் ஒப்படைக்குமாறும் ஹட்டன் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
பொகவந்தலாவை கெர்கஸ்வோல்ட் பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றின் பிரதி அதிபருக்கு வழங்கப்பட்ட விடுதியினை உடைத்து மடிக்கணனி மற்றும் தங்க ஆபரணங்கள், பாடசாலையில் பாவனைக்கு வைக்கப்பட்டிருந்த எரிவாயு சிலிண்டர் ஆகியவற்றை திருடிய ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை, தாய், பதினைந்து வயது மகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய பொகவந்தலாவை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். விசாரணையில் பொகவந்தலாவை கெர்கஸ்வோல்ட் மேல் பிரிவு தோட்ட பகுதியில் உள்ள வீடு ஒன்றை பொகவந்தலாவை போலீசார் சோதனையிட்டுள்ளனர். சோதனையிட்ட போதே குறித்த வீட்டில் திருடப்பட்ட மடிக்கணினி, தங்க ஆபரணங்கள், எரிவாயு நிரப்பும் சிலிண்டர் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டதுடன் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டதாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த கணவன், மனைவி ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறும் பதினைந்து வயது மகனை சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் ஒப்படைக்குமாறும் ஹட்டன் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர்கள் நேற்று ஹட்டன் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட போதே நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார்.
தற்போது நிலவும் வெப்பமான காலநிலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி வரை தொடரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அத்துடன் தற்போது அதிகாலை வேளையில் நிலவும் குளிரான காலநிலையும் தொடரக்கூடும் என அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் இடைக்கிடையே சிறிய அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகினாலும் வெப்பமான காலநிலை தொடரும் என அவர் தெரிவித்துள்ளார். மழை பெய்வதற்கு ஏற்ற அளவிலான திறன் கொண்ட மேகங்களின் உருவாக்கம் குறைவாக காணப்படுவதாகவும் குறித்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.